வணக்கம். நன்றியோடு நாம் வாழ்த்துவோம், நன்மையோடு புகழ் தேடுவோம். நல்ல இயேசுவினை நாளும் நாளுமே ஒன்று கூடியே போற்றுவோம். கண்களை மூடி பாடுவோம், கடவுளின் கிருபை வேண்டுவோம். கருணையுள்ளவரை கர்த்தரானவரை கைகள் தட்டி புகழ்வோம். எந்தன் இதயம் நுழைந்த இயேசு, எந்தன் ஆயுள் வரையிலும் இயேசு, எந்தன் சொந்தமும் பந்தமும் இயேசு, எந்தன் உள்ளும் புறமும் நீதானே இயேசு. நன்றியோடு நாம் வாழ்த்துவோம், நன்மையோடு புகழ் தேடுவோம். நல்ல இயேசுவினை நாளும் நாளுமே ஒன்று கூடியே போற்றுவோம். அங்கே இருளில் நுழைய வழியில் காவல் நிலவாய் காக்கும் தெய்வம். அங்கே இருளில் நுழைய வழியில் காவல் நிலவாய் காக்கும் தெய்வம். யாரும் துணை நிற்கா வேளை, நோய் வந்து துடிக்கின்ற வேளை, இரும்பேன என்னை இதயத்தில் சேர்க்கின்றவன். எந்தன் இதயம் நுழைந்த இயேசு, எந்தன் ஆயுள் வரையிலும் இயேசு, எந்தன் சொந்தமும் பந்தமும் இயேசு, எந்தன் உள்ளும் புறமும் நீதானே இயேசு. வெயிலின் அனலில் தங்க தணலில் நிழல் தந்து உயிர் காக்கும் என் நண்பன் நீ. வெயிலின் அனலில் தங்க தணலில் நிழல் தந்து உயிர் காக்கும் என் நண்பன் நீ. உம் மந்தை ஆடுகள் நாங்கள், கூட்டத்தை பிரிவோமா நாங்கள்? ஒன்றே ஒன்றாய் வந்து வழி காட்டும் என் நாயன் நீ. எந்தன் இதயம் நுழைந்த இயேசு, எந்தன் ஆயுள் வரையிலும் இயேசு, எந்தன் சொந்தமும் பந்தமும் இயேசு, எந்தன் உள்ளும் பொருளும் நீதானே இயேசு. நன்றியோடு நாம் வாழ்த்துவோம், நன்மையோடு புகழ் சேடுவோம். நல்ல இயேசுவினை நாளும் நாளுமே ஒன்று கூடியே போற்றுவோம். கண்களை மூடி பாடுவோம், கடவுளின் கிருபை வேண்டுவோம். கருணை உள்ளவரை கர்த்தரானவரை கைகள் தட்டி புகழ்வோம். எந்தன் இதயம் நுழைந்த இயேசு, எந்தன் ஆயுள் வரையிலும் இயேசு, எந்தன் சொந்தமும் பந்தமும் இயேசு, எந்தன் உள்ளும் புறமும் நீதானே இயேசு. நன்றி. பாண்டிச்சேரியிலிருந்து கிறிஸ்டி.